அமித், ரொம்ப நாள் ஆச்சு இந்த பக்கம் பார்த்து.
நான் எப்பவுமே இங்கே தான் இருப்பேன்.
என்ன ராமலிங்கம் ஆலைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
ரொம்ப ஸ்மெல் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா? அது இவங்க கமருதீன் சொன்னாங்க.
பாத்ரூம் போனால் தான் ஸ்மெல் வருது, அதுக்கு அது பண்ணாது இருக்க முடியும்.
79ஆம் நாள் காலை 8:40.
டீல். நீங்க வந்து நீங்க என்ன கலாய்க்கிறது பிரச்சனை இல்லை, ஆனா பார்வதி முன்னாடி கலாய்க்காதீங்கன்னு தான் சொல்லியிருக்கேன்.
ரகளைகள் ஆரம்பம்.
ஒரு விஷயத்தை நான் வந்து எனக்கு ஹர்ட் ஆகாது, அது அப்படி சொல்லாதீங்க. <laughs> சரி சரி, நான் சொல்ல மாட்டேன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர நிறுத்துற
சொல்லுங்க. ஏதோ என்ன அங்கேயும் ஒன்னு கேலி பண்ற மாதிரி சொன்னா எனக்கு எப்படி இருக்கும்?
புரிஞ்சு ஹர்ட் ஆயிருக்குல.
ஐ ஆம் பாவம்.
அது ரொம்ப ரொம்ப சாரி. எனக்கு நான் அந்த அர்த்தத்துல சொல்லல.
சாரி சாரி மாதிரி சொல்ல இருக்க நீ. அதனால
Sorry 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 sorry.
Are you going to miss your mom?
No.
No?
பொறுமை கனி, பொறுமை
பொறுமை. Easy easy. கையெடுங்க கையெடுங்க கையெடுங்க.
அந்த தாய்க்கு பாசத்துக்கு முன்னாடி எதுவுமே கிடையாது. இந்த உலகமே தூசி, இந்த உலகம் ஒண்ணுமே கிடையாது அந்த அன்புக்கு முன்னாடி.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துறான்.
யோ பிக் பாஸ், சரியான ஆளியா நீ.
வா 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 வா. வரலாம் வரலாம்.
கடுப்பேத்துறார் my Lord.
வரலாம் வா. வா.
இப்ப போய் உங்க ஃபேமிலியை பாருங்க.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
ஒரு நிமிஷம். கனி, நான் வந்துட்டு ஒரே ஒரு சாரி கேட்கிறேன்.
ரெண்டு பேரும் நல்லவங்களாவே வளர்ந்துட்டோம் இல்லடா.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
Vijay,
Bigg Boss, Thank you.
welcome back.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா, வர நிறுத்துறான்.
இந்த பிக் பாஸ் வீட்டில் உங்கள் நேரம் இத்துடன் முடிந்தது.
खत्म, bye bye, tata, good bye.